புதுசா போட்ட நெல்லுக்கு வெடிச்சிருச்சு ஒரு பஞ்சாயத்து. வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகள் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கி இருக்காங்க போல. புதுசா KNM 1038 அப்படின்னு ஒரு நெல் ரகத்தை சாகுபடி செஞ்சிருக்காங்க நம்ம விவசாயிகள். ஆனா என்னடான்னா, இந்த நெல்லை கொள்முதல் செய்ய அரசு வாணிப கழகம் மறுக்கிறாங்களாம். இதனால நெல்லை சாகுபடி செஞ்ச விவசாயிகள் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏக்கர் கணக்கான நெல் அறுவடைக்கு தயாரா இருக்கு. ஆனா அதை வாங்க யாருமே இல்லையாம். இந்த ரகத்தை பயிரிடுறதுக்கு சிலர் ஆலோசனை கொடுத்ததாகவும் அதன்படிதான் நாங்க போட்டோம்னு விவசாயிகள் சொல்றாங்க. ஆனா இப்போ அரசு தரப்புல இருந்து இது பழமையான ரகம் இல்ல, புதுசா அங்கீகரிக்கப்பட்டதும் இல்ல, அதனால வாங்க முடியாதுன்னு சொல்றாங்களாம். இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். இதை நம்பி கடன் வாங்கி உழைச்சி பயிர் செஞ்ச விவசாயிகளுக்கு என்ன பதில் சொல்றது? ஏன் இந்த ரகத்தை பயிரிட அனுமதிச்சாங்க? அனுமதிச்சதுக்கு அப்புறம் ஏன் வாங்க மறுக்கிறாங்கன்னு புரியல. இந்த பிரச்சனைக்கு அரசு உடனே தீர்வு காணணும். இல்லைன்னா விவசாயிகளோட நிலைமை ரொம்ப மோசமாயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது விவசாயிகளோட கதி என்ன ஆகும்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமா இருக்கு. விரைவா ஒரு நல்ல செய்தி வரும்னு நம்புவோம். இந்த பிரச்சனைக்கு உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. Syncu Farm தொடர்ந்து இணைந்து இருங்கள்.